கன்னிராசி கன்னி இலக்கணக்காரர்களுக்கு என்ன கடன், என்ன நோய், என்ன எதிரி தொந்தரவு இருக்குமா? எதிரி தொந்தரவு இல்லாத கன்னிராசி கன்னி இலக்கணமே இல்லை. எதிரியினால் பிரச்சனை, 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 கண்ணடி பிரச்சனை, எதிரி பிரச்சனை, மற்றவர்களால் தூத்தப்படுவது, கஞ்சன் என்று சொல்லப்படுவது, இப்படி பல பிரச்சனைகளை சந்திப்பவர் இந்த கன்னிராசிக்காரர்கள். இவர்கள் எந்த நேரம் எதை நினைக்கிறார்கள், எந்த நேரம் எதை செய்வார்கள் என்றே சொல்ல முடியாத அளவிற்கு திடீர் திடீர் என்று முடிவுகளை எடுத்துக்கொண்டே போவார். அப்படிப்பட்ட திடீர் முடிவுகளினால் பல நேரம் பிரச்சனைகள் தான் வருகின்றன இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. ஆறாம் இடமா கும்ப வீடு வருது. இவங்களுக்கு என்ன நோய் வருதுன்னே இவங்களுக்கே கண்டுபிடிக்க முடியாது. காற்று சார்ந்த நோய்கள் வரும், கால் சார்ந்த நோய்கள் வரும், காது சார்ந்த நோய்கள் வரும், சர்க்கரை சார்ந்த நோய் வரும். இங்கேயும் வழக்கு, வம்பு, கஷ்டம், மனைவி வீட்டாரால் தொந்தரவு நிச்சயம் இருக்கும். கன்னிராசி கன்னி லக்கணக்காரர்கள் இருக்கவே முடியாது நண்பர்களே. அதே போல் இவர்களுக்கு இளைய சகோதரமோ சகோதரியோ இருந்தால் அது கரு கலைகிறது. இல்லை என்றால் இவர்கள் கடைசியாக இருப்பார்கள். அல்லது அப்படி இருந்துவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கை அவ்வளவு சிறப்பானதாக இருப்பது இல்லை.